அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முருகனுக்குரிய நாளில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையான மே 18ஆம் தேதி அன்று இந்த மாதம் அபிஜித் நேரம் வந்துருச்சுங்க. எல்லாருமே இந்த அபிஜித் நேரத்துக்காக காத்துட்டு இருப்போம் இல்லையா? அந்த மிக சக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள் நாளைய ஞாயிற்றுக்கிழமையில எப்ப வரப்போகுது அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. அபிஜித் நட்சத்திர நேரம், அதாவது பொதுவாக அபிஜித் நேரம் அப்படிங்கிறது வரும், தினமே வரும் இல்லையா? அந்த அபிஜித் நேரத்தை தாண்டி அபிஜித் நட்சத்திர நேரம்னு ஒண்ணு இருக்கு. உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில இருக்கிற நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். அதாவது உத்திராடத்தில் உள்ள கடைசி 12 நிமிடங்களும் திருவோணத்துல இருக்கக்கூடிய முதல் 12 நிமிடங்களும் சேர்ந்துதான் மொத்தம் அபிஜித் அந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா 24 நிமிடங்கள் வந்து எடுத்துக்குது. இந்த 24 நிமிடங்கள் தான் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நிமிடங்கள். இந்த டைம்ல ராகுவா இருக்கட்டும், அஷ்டமியா இருக்கட்டும், கேது, நவமி, இப்படி எந்த இது வந்தாலும் நாள் வந்தாலும் பரவாயில்லைங்க. 24 நிமிஷம் உங்களோட நிறைவேறாத பிரார்த்தனைய நீங்க வைங்க, ஸ்ட்ராங்கா வைங்க உங்க வேண்டுதலை. ஒரே ஒரு பிரார்த்தனை வச்சாலும் அதுல நல்ல உறுதியா இருங்க. அந்த பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை அப்படின்னு மாறாதீங்க. எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது வேணும், அந்த வேண்டுதல் நியாயமான வேண்டுதலா இருக்கணும், சரிங்களா? இந்த 24 நிமிடத்துல ஒரு நிமிடத்தை கூட நீங்க வீணாக்கிடாதீங்க. இப்ப வீணாக்குனீங்கன்னா அடுத்த மாதத்துக்கு தான் நம்ம போக வேண்டியிருக்கும். அடுத்த மாதம் அபிஜித் நட்சத்திரத்துக்காக நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கும். அதனால நாளைக்கு வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும்போது நீங்க வந்து கண்டிப்பாக நம்ம சொல்ற முறையில வந்துட்டு நீங்க பூஜை பண்ணணும் இல்லையா? அந்த ஸ்துதிகள்லாம் வந்துட்டு சொல்ல வேண்டியிருக்கும். அதனால நீங்க அசைவத்தை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கறதுனால நிறைய பேர் அசைவம் எடுப்பீங்க. ஆனா நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்க இந்த மாதிரி வந்துட்டு வழிபட்டீங்க அப்படின்னா முழு பலனை நீங்க அடையலாம். ஏன்னா கிருஷ்ணருக்கு நம்ம சாமி கும்பிடுறதுனால, கிருஷ்ணரை நினைத்து நம்ம வந்துட்டு அவர்கிட்ட வரம் கேட்கறதுனால நம்ம அசைவத்தை சாப்பிட்டுட்டு அதை பண்ண முடியாது. மாதவிலக்கு இருந்தாலும் நம்ம வந்து அதை பண்ண முடியாது இல்லையா? அதனால நீங்க அசைவம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா நல்லது. இல்ல என் வீட்டுல வந்துட்டு எல்லாருமே அசைவம் கேட்கறாங்க, வேணும்னா நான் மட்டும் நம்ம அசைவம் சாப்பிடாம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நீங்க பண்ணி செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. ஆனா நீங்க வந்து சாப்பிடாம நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு இந்த வழிபாடை பண்ணும்போது உங்களுக்கான முழு பலன் வந்து கிடைக்கும். மாதத்துல ஒரு நாள் தானேங்க நம்ம அசைவம் சாப்பிடாம இருக்க போறோம் இல்லையா? சரி, இந்த வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயமா கை கொடுக்குங்க. நியாயமான வேண்டுகோளா இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. இந்த ஒரு அபிஜித் நட்சத்திரத்துல மட்டும் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு அப்படியே வந்து சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு 3, 4, 5 வாட்டியாவது நீங்க அந்த அபிஜித் நட்சத்திரத்தை தொடர்ந்து நீங்க அந்த வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. ஒரே ஒரு குறிக்கோள் தான் வைக்கணும். அந்த குறிக்கோளும் நியாயமானதாக இருக்கணும். அதுதான் இங்க முக்கியம். சரிங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பாத்தீங்கன்னா நாளைய ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6:40 மணிக்கு துவங்கி 7:04 வரைக்கும் இருக்க போதுங்க. இந்த பவர்ஃபுல் 24 நிமிடத்தை தவற விட்டுறாதீங்க. 6:30க்கே ரெடியா இருக்கணும். நெய் தீபங்கள், துளசி மாலை, இப்படி கிருஷ்ணருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிருஷ்ணர் கிட்ட உரிமையா கேளுங்க. அபிஜித் நட்சத்திர துதி படிங்க.
54 முறை இல்லைங்க, அதாவது இந்த அபிஜித் நட்சத்திரத்தை இப்ப நான் காட்டுறேன் இல்லையா, இதை நீங்க 3 முறையோ இல்ல 18 முறையோ இல்ல 21 முறையோ 54 முறையோ உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க வந்து படிக்கலாம். இல்ல இந்த அபிஜித் நட்சத்திர தூதி தான் படிக்கணுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேணாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மந்திரத்தை கூட நீங்க வந்து உச்சரிக்கலாம். சரிங்க, இந்த நேரத்துல நாம போக வேண்டிய முக்கியமான ஒரு கோயிலை பத்தி சொல்லிடுறேன். நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருக்கண்ணபுரம் கோவில். இந்த கோவில்ல பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சௌரிராஜ பெருமாளாக காட்சி கொடுக்கிறாரு. 108 திவ்ய தேசங்கள்ல 18 திவ்ய தேசமா இந்த கோவில் விளங்குதுங்க. நாளைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்லைங்க, நீங்க வீட்டுல வச்சே வந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனா பக்கத்து ஊர்கள்ல இருப்பீங்க இல்லையா, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பக்கத்துல திருக்கண்ணபுரம் கோவில் பக்கத்துல இருப்பீங்க இல்லையா, இவங்க நீங்களாவது தவறாம நாளைக்கு 6:40 இருந்து 7:04க்குள்ளாக நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போக முடியாதவங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கிட்ட போய் வழிபாடு வச்சா கண்டிப்பா நிறைவேறும். 100% இல்லைங்க, 200% நிறைவேறும். அந்த ஊர் பக்கத்துல இருக்கிறவங்க தயவு செஞ்சு நாளைக்கு மறக்காம போயிட்டு வந்துருங்க. என்ன சொந்தங்களே, அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி மிக சக்தி வாய்ந்த அந்த 24 நிமிடங்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து 24 நிமிடங்கள் உள்ளது, கால அளவு உள்ளது. இந்த கால அளவு வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா, உத்திராடம் நட்சத்திரத்துல கடைசியா வரக்கூடிய அந்த 12 நிமிடங்களும், திருவோணம் நட்சத்திரத்துல முதலாவதாக வரக்கூடிய அந்த 12 நிமிடங்களையும் சேர்த்துதான் அபிஜித் நட்சத்திர காலம் வருது. இதுல நம்ம வேண்டுதல் வச்சோன்னா கண்டிப்பா வந்து நிறைவேறும். அது ஒரு அபிஜித் நட்சத்திரம் இல்ல, 3 மாத, அதாவது இது வந்து மாதம் ஒரு முறை வரக்கூடியது அபிஜித் நட்சத்திர காலம், சரிங்களா? இந்த 24 நிமிஷம் அப்படிங்கிறது மாதம் மாதம் வரும். அந்த மாதம் மாதம் வரக்கூடியதுல நீங்க 3 முறை 4 முறை நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுடைய வேண்டுதல் பளிச்சிடும். அந்த 4 மாதத்துக்குள்ளாகவே உங்களுடைய வேண்டுதல் நியாயமான ஒரு வேண்டுதலா இருக்கணும். அதுதான் இங்க, சரிங்களா? ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க, குறிக்கோளா வச்சிருங்க. சரிங்க சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ள நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.